ஐயோ
ஐயோ தம்பி, ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டியா? அந்த பாவிகளுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சு நொறுக்கி போடுவாங்களே.
ஐயோ, தண்டனை முடிஞ்சு வந்தாலாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம். இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டியாடா தம்பி.
உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு என்னால இருக்க முடியல. நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு என் மனசு தாங்கல, அதனாலதான் ஓடியாந்தேன்.
அந்த காட்டு பூனைக்கு தெரிஞ்சா உன்னை கொண்டு போயிடுமே.
ஆமாக்கா, வந்தாலும் வருவான், நான் வரலன்னு சாதிச்சிருங்க. நான் சின்ன சின்ன வேலை பார்த்தா உங்களை காப்பாத்துறேன்.
ஐயோ, மூணாயிரம் முப்பது லட்சம் முப்பது கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இப்ப சின்ன சின்ன வேலை பார்த்து நம்மளை காப்பாத்துறேன்னு சொல்லுதே அக்கா. தம்பி
தம்பி ஜெயில உன்னை அடிச்சாங்களாயா?
அடிக்கிறதுக்கு முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேனே. அக்கா, இந்த காட்டு புண்ணியதான் சமாளிச்சிருங்க, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
என்னது,
மெதுவா திறக்கிறது இல்லையா, விழுந்தா பல்லு உடைஞ்சிருக்கும். எங்க உங்க தம்பி?
நீங்க தான் அவனை என் நெஞ்சு பதற பதற, ஊர் ஜனங்க கதற கதற அந்த பிஞ்சு கையில விளங்க மாட்டேன் இழுத்துட்டு போயிட்டீங்களே.
ஆமா, அவர் கட்டப்பொம்மை, நான் பாணர் பையனு. கைது செஞ்சு கூட்டிட்டு போய் தூக்கில போடுறாங்க. பிஞ்சு கையா அது, கஞ்சா கை. அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான். அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும். இந்த வருமா, அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லையே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன். ஜாக்கிரதை.
என்னங்க பார்த்து.
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க.
என்ன மாமா சௌக்கியமா இருக்கீங்களா?
ஆறு
நான் தான் ராமு மாமா.
அடே வாயா, நீ முத்தையா மகன்ல?
ஆமா.
வடக்க போய் பதினஞ்சு வருஷம் ஆச்சே, அதான் போக்குன்னு ஞாபகத்துக்கு வரல.
என்ன மாமா சித்ரா பௌர்ணமி நெருங்கிட்டு இருக்கு, கோயில்ல பந்தல் கிந்தல் ஒண்ணும் போடல, சாமி கும்பிடுறது இல்லையா?
எங்க விடுறாங்க? பதினாலு வருஷம் ஆச்சு. சூளக்கல்லுக்கு பக்கத்துல இருக்கிற ஊருணியில தண்ணி எடுத்துக்கிட்டு வந்து ஆத்தாளுக்கு அபிஷேகம் பண்ணி திருவிழாவை கொண்டாடணும். கோயில கும்பிடுற உரிமை நம்ம மலையாண்டிக்கு தான் உண்டு. அந்த உரிமையை பெரிய பட்டிக்காரன் கேட்டான். மலையாண்டி முடியாதுன்னு விட்டாரு. ஊருணியில இறங்கப்படாதுன்னு பெரிய பட்டிக்காரன் தடுத்து விட்டான். மீறி போனாரு மலையாண்டி. அன்னையில இருந்து ஊருணிக்கும் ஊருக்கும் உள்ள உறவு அந்து போய் கிடக்குயா.
அப்ப சாமி கும்பிடுறதே நடக்காதா?
நின்னதை நடத்தி காட்ட நான் இருக்கேன்.
அங்கய்யா
சூளக்கல் ஊரணியில இருந்து தண்ணியை கொண்டுட்டு வந்து ஆத்தாவுக்கு நான் அபிஷேகம் பண்றேன். எந்த பையன் என்ன பண்ணுவான்?
அந்த மஞ்சள் தண்ணியை கொண்டாங்கடா.
எதுக்கு தாய் கண்கலங்கிற? தம்பி ஆத்தா காரியத்துல தானே ஈடுபட்டு இருக்கு. இந்த ஊர் இருக்கிற வரையிலும் தம்பி பேர் இருக்கும்.
கும்பங்கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கமையா. கும்பங்கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கமையா. உன்னை போல் தங்கம் ஊரில் இல்லை எங்கும், எங்க ஊர் சிங்கம் என்றும் உள்ளம் பொங்கும், எங்கெங்கும் நடத்து ராஜாங்கம். கும்பங்கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கமையா. கும்பங்கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கமையா. பட்டாட கட்டி பாராட்டும் குட்டி எப்போதும் மச்சான தொட்டாடுது.
பூமால ரெண்டு கையோட கொண்டு போட்டாலே சந்தோஷம் வந்தாடுது.
பெண்முல்ல பூ முடிச்சு தேடுது பாடுது, கண் என்று காவலின்றி ஓடுது.
வெண்பட்டு சேலை கொண்டு மூடுது கூடுது, வெக்கத்தில் தேகம் இன்று வாடுது.
திக்கெட்டும் மேளம் என்ன, தெருவெங்கும் கோலம் என்ன?
திக்கெட்டு மேளம் என்ன, தெருவெங்கும் கோலம் என்ன? கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. உன் போல பிள்ளை ஊரெங்கும் இல்ல, ஊர்கோலம் வாராக பூந்தேருல.
அன்பான புள்ள உன் உள்ளம் வெள்ள கண்ணார கண்டோமே நம்மூருல.
கட்டுக்கும் காவலுக்கும் கூடுமா வாடுமா, காட்டுக்கும் வேலி என்ன வேணுமா?
தங்கத்தை தான் நெருப்பு தாக்குமா போக்குமா, சிங்கத்தை பூனை என்ன தீக்குமா?
உங்கிட்ட ராசி உண்டு, ஊருக்கு நீதி உண்டு.
உங்கிட்ட ராசி உண்டு, ஊருக்கு நீதி உண்டு.
தம் தம் தருகிட தகிட தகிட.
கும்பம் கரை சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா.
கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா.
உன்னை போல் தங்கம் ஊரில் இல்லை எங்கும்,
எங்க ஊர் சிங்கம் என்றும் உள்ளம் பொங்கும், எங்கெங்கும் நடத்து ராஜாங்கம். கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா. கும்பம் கர சேர்த்த தங்கையா உனக்கு கோடி வணக்கம் ஐயா.